தோப்புக்கு இங்கே வந்தோம். தோப்புக்குள்ளே மாடு யாரோ மேய்ச்சிட்ருக்காங்கன்னு ஒரு தகவல் கிடச்சிது. அதுக்காக இங்கே தோப்புக்கு வந்தோம். யோ, யார் யா இங்கே மாடு மேய்க்கிறது? யாரும் இங்கே மாடு மேய்க்கிறது? நான் தானா?
நான் தான்.
நான் தானா? யார் யா? எதுக்கியா மாட்டை தோப்புக்குள்ளே மேய்ச்சிக்கிட்டு இருக்க? அவுத்துக்கு வெளியில் வரட்டிக்கு போயா?
வாயில ஜீவா கொஞ்சம் மேய்ச்சிக்கலாமே.
வாயில்லாச்சும் மேய்ச்சிக்கலாமா?
ஆ,
அது நீ கொண்டு போய் உன் தோப்புக்குள்ளே கட்டி மேய்ச்சிக்க. இங்கே தென்னங்கன்னெல்லாம் இருக்குல்ல, இங்கே தென்னங்கன்று இருக்கா இல்லையா?
தோப்பு இல்லாம தான் உங்கள் தோப்பில் கொண்டாந்து விட்டேன். ஆ,
தென்னங்கன்றுக்கு பக்கத்தில் கொண்டாந்து கட்டி போட்டு வச்சுருக்க. மண்டையில் மூளை இருக்கா இல்லையா?
தின்னுக்கிட்டு இருக்கும்போது மண்டே ஐயோ சொல்லி உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா?
நீ வந்து மாட்டை கொண்டு வந்து தென்னங்கன்றுக்கு பக்கத்தில் கட்டி வச்சிருக்கிய. நீனும் பாரு, இருக்கிற எத்தனை குறும்பையை அப்படி காலி பண்ண இப்போ நீ.
மரத்தில் ஏறி இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி தூக்குனே.
அவுரியா மாட்டை ஃபஸ்ட்டு போய
இல்லை இல்லை இல்லை, வாயிலா ஜீவன்.
வாயில்
யோ யோ போகாதையா யோ, வாயிலா ஜீவன் கொஞ்சம் மேய்ச்சிக்கலாமே.
போய் மாட்டை அவுத்து, மாட்டை அவுரியா ஃபஸ்ட்டு. மாட்டை கொண்டு வந்து யாரை கேட்டு இங்கே கட்டினேன்?
நோ நோ, யார் கிட்ட போனால் முட்டி போடுவாங்க.
யாரை கேட்டு இப்போ நீ மாட்டை இங்கே கொண்டு வந்து கட்டின? ஆ,
வேணாங்க வேணாங்க, மெயின் பாயிண்ட்டை பஞ்சர் பண்ணி விட்டுருவாங்க.
அவுத்துடியா மாட்டை?
வேணாங்க.
ம்,
அது ஜல்லிக்கட்டுக்காரங்கோ, இது மல்லிக்கட்டுக்காரங்கோ.
இப்போ உன்னே தான் இப்போ துரத்த போகிறா இப்போ. கஜா கஜா
வேணாமா வேணாமா போ.
கஜா, இங்கே பாரு, அண்ணன் நிற்கிறான்.
ஐயோ வேணாம் மா மா ஏன் ஓட முடியாதுமா.
இங்கே பாரு, அண்ணன் நிற்கிறான் பாரியா.
அம்மா.
இங்கே பாருங்க, கஜா அவுத்தத்தோட ஸ்டீவோட ஆக்ஷனை பாருங்க, என்ன கண்டிஷனில் நிற்கிறாருன்னு. தம்பி அங்கே இது தென்னங்கன்னுக்கிட்ட நிற்கிதேடா அம்மு, பார்த்துக்க, அவர் அதட்டு போட்டுக்க. இது தென்னங்கன்று எதுவும் வெட்டிடும். ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு.
ம்.